எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி. இந்த சப்ஜெக்ட் தான் இந்த வாரம் முழுவதும் பார்க்க போறோம். இந்த சுற்றுச்சூழல் கல்வியில யூனிட் ஒன்ல இன்னைக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்க்க போறோம். சரிங்களா? அது என்ன கொஸ்டின் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இப்போ நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் மந்த்தாக நடந்துட்டு இருக்கு. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல யூனிட் ஒன்னோட தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி தான். அந்த யூனிட் ஒன்ல நம்ம என்னென்ன பார்க்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல்னா என்ன, சரிங்களா? இது ஒண்ணு பார்க்க போறோம். அடுத்து சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்னா என்ன, இதை தான் இந்த இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன் தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த கிளாஸ்ல இருந்து ஒவ்வொரு கேள்வியும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, சுற்றுச்சூழல் அப்படின்னா என்ன? சுற்றுச்சூழல் என்பதன் பொருள் நம்முடைய சுற்றுப்புறத்தை தான் சுற்றுச்சூழல்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மனிதனை சுற்றியுள்ள அனைத்தையுமே என்ன சொல்லுவோம்? சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, இப்போ சுற்றுச்சூழல் அப்படின்னு பாருங்க, தாவரங்கள், பிராணிகள், சரிங்களா? தாவரங்களை, அந்த பிராணிகளை. அடுத்து பாருங்க, மனித வளர்ச்சியின் மீது தாக்கம் செலுத்துகின்ற அனைத்து புறநிலைகள். நல்லா கவனிங்க, மனித வளர்ச்சியின் மீது ஒரு மனிதன் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அந்த மனதின் மனிதனின் வளர்ச்சியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அனைத்து அனைத்து புறநிலைகள், புறநிலை சுற்றி உள்ளது அனைத்து புறநிலைகளையும் என்ன சொல்லுவாங்கன்னா சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப சுற்றுச்சூழல் உங்களுக்கு என்ன புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்னு என்ன? இப்ப பாருங்க, சுற்றுச்சூழல் என்பது என்னென்ன சொல்லுவோம், இதையெல்லாம் பத்தி படிக்கிறது தான் சுற்றுச்சூழல் கல்வி. சரிங்களா? சரி, இதுல இதை பத்தி என்ன படிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இந்த சுற்றுச்சூழல் கல்வி அப்படின்றது இன்னைக்கு நடப்பு ஆண்டில வந்து ஒரு முக்கியமான பாடத்துறையா வளர்ந்துட்டு வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து சுற்றுச்சூழல் மாசடைவு எவ்வளவு, எந்த அளவுக்கு மாசடையுது, அதனால வந்து இந்த பூமிக்கு எவ்வளவு ஆபத்து வருது, மனிதனுக்கு எவ்வளவு ஆபத்து வருதுன்னு இப்போ ஒவ்வொரு நாடுகளும் உணர ஆரம்பிச்சு என்னென்னலாம் சுற்று சுற்றுச்சூழலை பாதிக்கும் அப்படின்றத அதை குறைச்சிக்கிட்டே வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வரும் கால வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் துறை என்பது ஒரு முக்கிய துறையாக இருக்கும். சரிங்களா? அதான் பாருங்க, சுற்றுச்சூழல் கல்வி ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிவு. ஃபர்ஸ்ட் சுற்றுச்சூழலை பற்றிய அறிவை வந்து ஒவ்வொரு மனி மனிதனுக்கும் ஏற்படுத்த வேண்டும். அது சுற்றுச்சூழல் கல்வி மூலம் தான் முடியும். ஒண்ணு. அடுத்து பாருங்க, மனப்பான்மை. மனப்பான்மை என்ன சார்? அதாவது நம்ம வந்து ஒரு இடத்துல ஏதோ குப்பையை போடுறோம், பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்றோம் அப்படின்றது நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா என்னன்னா, இது வந்து நம்ம வாழ்ற பூமி, சுற்றி இருக்கிற எல்லாம் நமக்கும் சொந்தம். சரிங்களா? அந்த மனப்பான்மை, அதாவது சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கணும், மாச மாசடைகிற பொருட்களை பயன்படுத்துறதை குறைச்சிக்கிறணும். சரிங்களா? நம்ம நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வைக்கிறோமோ நம்ம சுற்றுச்சூழலையும் சுத்தமாக வச்சுக்கணும், வளமாக வச்சுக்கணும். அந்த மனப்பான்மையை வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படுத்தணும். அது எது மூலம் ஏற்படுத்த முடியும்? சுற்றுச்சூழல் கல்வி மூலமாக தான் ஏற்படுத்த முடியும். அடுத்து பாருங்க, திறன்கள். இந்த சுற்றுச்சூழலை வளத்தை மேம்படுத்துவதற்கு, சுற்றுச்சூழல் மாசடைவதை குறைவதற்கு என்னென்ன திறன்கள்லாம் பயன்படுத்தணும், அதை கண்டு சொல்றது வந்து சுற்றுச்சூழல் கல்விதான். சரி, அடுத்து பாருங்க, ஊக்கம். அதை சொல்றது ஆல்ரெடி சொன்னதான். இது வந்து நமக்குள்ளே வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய கடமையா நினைச்சு அதை ஒரு ஊக்கமா நினைச்சு செயல்படுத்தணும். சுற்றுச்சூழலை வந்து வளத்தை வந்து மேம்படுத்துவதற்கு செயல்படுத்தணும். இதை தான் சுற்றுச்சூழல் கல்வின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ஓரளவு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ பாருங்க, சுற்றுச்சூழல் என்ன சொல்லிட்டேன், சுற்றுச்சூழல் கல்வி நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் சொல்லிட்டேன், இது சென்டென்ஸா எப்படி சார் எழுதணும் அப்படின்றத இப்போ நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சுற்றுச்சூழல் என்பதன் பொருள். ஃபர்ஸ்ட் பாருங்க, சுற்றுச்சூழல் என்பதன் பொருள் நமது சுற்றுப்புறம் ஆகும். நம்மளுடைய சுத்தி இருக்கிறதா சுற்றுப்புற சுற்றுச்சூழல் சொல்லுவாங்க. அதுல வந்து பாருங்க, தாவரங்கள், பிராணிகள் மற்றும் மனித வளர்ச்சியின் மீது தாக்கம் செலுத்துகின்ற அனைத்து புறநிலைகள். இதை ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அடுத்து பாருங்க, வாழ்வதற்கும் பணியாற்றிடுவதற்கும், ஒரு மனிதன் வந்து வாழ்வதற்கும் பணியாற்றிடுவதற்கும் கிடைத்திடும் சுற்றுப்புற நிலைமைகள் போன்றவற்றை உள்ளடக்கியதாகும். இதில் மூன்று வினாக்கள் எழக்கூடும். பாருங்க, சுற்றுச்சூழல் என்னன்னு சொல்லிட்டோம். இதுல மூணு வினாக்கள் வருதுன்னு சொல்றாங்க. ஒண்ணு பாருங்க, எது சூழப்பட்டுள்ளது? இந்த புவியை வந்து மனிதன் தான் ஃபர்ஸ்ட் சூழ்ந்திருக்கான். சரிங்களா? அப்ப எது சூழப்பட்டது? மனிதன் சூழப்பட்டுள்ளது. செகண்ட் பாருங்க, எதனால் சூழப்பட்டுள்ளது? நம்ம சுற்றுப்புறத்தால் சூழப்பட்டுள்ளது. அடுத்து மூணாவது பாருங்க, எங்கே சூழப்பட்டுள்ளது? இந்த புவியில் தான் சூழப்பட்டுள்ளது. இந்த மூணு வினாக்கள் வருது. இந்த மூணு வினாக்கள் விட என்னன்னு பாருங்க. முதல்ல பாருங்க, பொதுவாக உயிரிகள் என்பது குறிப்பாக மனிதன் என்பதன் முதல் வினாவிற்கான விடையாகும். அதான் எது சூழப்பட்டது? ஃபர்ஸ்ட் மனிதன். ரெண்டாவது பாருங்க, மனிதன் சூழப்பட்டுள்ளான் என்று கொண்டால் அவனை சுற்றியுள்ள உயிரற்ற பொருட்கள் இரண்டாவது வினைக்கு வினா விடையாக அமைவதுடன் அதுவே சுற்றுச்சூழல் என்று அழைக்கப்படுகிறது. எதனால் சூழப்பட்டுள்ளது? ஒரு மனிதன் தன்னுடைய சுற்றுப்புறத்தால் தான் சூழப்பட்டிருக்கான். மூணாவது பாருங்க, எங்கே சூழப்பட்டுள்ளது? காற்று வெளி அல்லது உயிர்களின் வாழுமிடம். பாருங்க, காற்று வெளி அல்லது உயிர்களின் வாழுமிடம் என்பது மூன்றாவது வினாவிற்குரிய விடையாகும். சரிங்களா? இதுதான் சுற்றுச்சூழல் என்பதன் பொருள். அடுத்து சுற்றுச்சூழல் என்பதன் வரையறை ஒன்று பார்த்துருவோம் பாருங்க. இப்ப இந்த டிடி எலியட் என்பாரின் வரையறை பாருங்க. சுற்றுச்சூழல் என்பது எந்த உயிர் பொருள்களுக்கும் சிறப்பான தூண்டலையும் இடைவினையையும் அளித்திடும் புலமாகும் அப்படின்னு சொல்றாங்க.